மாடு ரிட்டர்ன். அழகுடா எம்மாடி எம்எஸ்கே மாடு கன்றா கடைசி நோக்கி இருக்குதியா. சூப்பர் மாதிரியா கன்றா கடைசி சிறப்பு ரொக்க பரிசு விழாக்குழு ஒரு ஃபேன். அடடா நோக்கி இருக்குதா. சூப்பர் மாடு அருமை பிடிச்ச ஆயிரம். கன்றா கடைசி சிறப்பு பரிசு ஆயிரம். நோக்கியா நோக்கியா சூப்பர் மாடு. ஒரே எம்எஸ்கே சுப்பர் மாடு. ஒரே பாப்பா பாப்பா அற்புதம் அழகுடா அற்புதம் ஏ வாழடா
சூப்பர் சூப்பர். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத,
கால பின்னால கால பின்னால கால பின்னால கால பின்னால கால பின்னால.
வாழை பின்னாத, வாழை பிடிக்காத.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு மாடு குடிமாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாறுறா பின்னாடி, மாறுறா பின்னாடி.
அந்த வீரரை பாராட்டி கன்றா கணேசன் வழங்க சிறப்பு மாடு பரிசு. பள்ளத்தடி ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணசாமி அவர்களுக்கு வந்த மாடு புதிய கமல் மாடு விஜி. புதிய கமல் மாடு விஜி. ஒரு அண்ணா அன்பு ஏதோ அண்ணன் பரிசு வாங்க.
எல்லை கோடு வெளியில போனதும் பரிசு. இந்த மாடு
கல்லணக்குடி அவனிதன் இரும்புகளுக்கு வந்த மாடு தேனி மாவட்டம் கரும்பத்துப்பட்டி ஆர்சி திருப்பதி புதிய சமஸ்தான குரு.
மாடுக்கு பிரைஸ். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மார்டன் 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 நச்சர்.
ஆ வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா. இந்த மாடுக்கெல்லாம் அவனுக்கு சொல்ல வேண்டாம். எல்லை கோடு வெளில போங்க, எல்லை கோட்டுக்கு வெளியே போங்க, வெட்டி விடுப்பா. ஆ அவ்வளவுதான், போங்க, போயிட்டு வருங்க.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு. ஆனா விளையாடுற பரிசு இல்ல. இந்த மாடு பரிசு இல்ல.
எல்லை கோடு வெளில போனாதான் பரிசு.
அது டோக்கன் வாங்குறேன்.
எல்லை கோடு வெளில போங்க.
ஆலங்குடி மைசெக் செல்வராஜ் அவர்களுக்கு அந்த மாடு செல்வாவிடுதி ஆண்டிச்சம்மன் கோவில் மாடு வில்லன். அந்த வில்லன் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா இந்த பையனை காசு பண்ண அந்த பிடிக்க
மாடு பின்னாடி மாறுறான். ஏ நூத்தி நாற்பத்தஞ்சு மாறுறான்.
பாட்டு மாடு கீழே இருக்கு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கலந்து பிடிக்கல.
தம்பி. மாப்பிள்ள மாடு வரல.
அவங்க மாடு கொண்டாடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அழகுடா புயல் மின்னல் நல்லபடி அற்புதமா பிடிச்சிருக்காங்க. விட்டாங்க நல்லா ஜம்ப் பண்ணுது. விட்டுதான் போச்சு. அப்புறம் என்ன சொல்லக்கூடாது. விட்டுட்டா விட்டுட்டா விட்டுட்டா. அழகுடா எம்மாடி என்ன இப்படி கம்பு கொடுக்குது. கொஞ்சம் இல்ல தூக்கிட்டு போயிருக்க கலசம் மேல அங்கிட்டு அழகு சிறப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகுடா சூப்பர் மாடு. பணம் கொடுக்கணும். மாடு வெற்றி பெற்றது. நாட்டார் ஒரு ஃபேனு சூப்பர் மாடு.
ஏ சிவா, அவனை உட்கார வைடா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்க.
அடுத்து வா.
ஹலோ மதுரை கண்ணன் மாட்டு
மாடு
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு.
அடுத்து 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 அடுத்து
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெளியில போகலன்னா பேர் சொல்லாத.
மாடு அழகுடா நல்ல முயற்சி. மாடு போடுங்க. ஏ ரொம்ப ரூபா பிடிக்கணும்டா. மஞ்சள் பொடி பத்து ரூபா. இவ்வளவுதான் மஞ்சள் பொடி போடுறது. மாடு வெற்றி பெற்றது.